சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், ஒரு நாட்டினுடைய நிலப்பரப்பில் வாழ்கின்ற மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு அந்த நாட்டினுடைய வரலாறு என்பது மிக மிக அவசியம். வரலாறு என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த நாடு மிக பாதுகாப்பாக இருக்கும் என்பது சாமி விவேகானந்தருடைய கூற்று. இன்றைய தினம் நம்முடைய இளைஞர்கள் மத்தியில நம்முடைய கடந்த கால வரலாறு, குறிப்பாக அது சுதந்திர போராட்ட வரலாறாக இருக்கலாம், மன்னர் காலத்துக்குரிய வரலாறாக இருக்கலாம், இப்பொழுது சுதந்திரம் அடைந்த பின்பு நடைபெறுகின்ற சம்பவங்களாக இருக்கலாம், இந்த வரலாறை பற்றிய புரிதல் மிக குறைவாக நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் இருக்கிறது. அவர்கள் போதை கலாச்சாரத்திற்கும் மேற்கத்திய கலாச்சாரத்திற்கும் இதுக்கு அடிமைகள் போல ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக மீடியாக்கள், குறிப்பாக திரைப்படங்கள் இன்றைக்கு அந்த நிலைக்கு இளைஞர்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு மத்தியில இன்றைக்கு தமிழகத்தில் என்ன நடந்து நடந்து கொண்டிருக்கிறது, தமிழகத்தினுடைய வரலாறு எப்படி எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறது, இன்றைக்கு எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு குறிப்பாக திரைப்படத்துறைக்கும் மீடியா துறைக்கும் இருக்கிறது. அந்த வரிசையிலே tamilnadustory என்ற பெயரிலே குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கீழ வெண்மணி அந்த கிராமத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்வின் அடிப்படையில இந்த திரைப்படம் தயார் தயாராகி வருகிறது என்பது மகிழ்ச்சிக்குரியது. இதன் மூலமாக தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் என்ன நடந்தது, எப்படிப்பட்ட தமிழகம் தமிழகத்திலே மாற்ற வேண்டும் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். அந்த ரீதியிலே இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனையை அடைகின்ற திரைப்படமாக மாற வேண்டும் என்று கூறி இந்த உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.